MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக 9 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி இலங்கை முதல் தென்மேற்கு வங்கக்கடல் வரை காற்றழுத்த தாழ்வு நிலையானது நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே பொங்கல் தினங்கள் அன்று, பொங்கல் பண்டிகை அன்று இன்றிலிருந்து மழைப்பொழிவு என்பது தொடங்கும். குறிப்பாக இன்றைக்கு காலை முதல் ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் விட்டு விட்டு நனைக்கும் மழை, மிதமான மழை பதிவாகிட்டு வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மழை என்பது வெப்பநிலை உயர உயர அந்த காற்று கிழக்கு திசை காற்று ஈரப்பதமான காற்றாக வருகிறது. அதே நேரத்தில் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய குளிரலை காற்றும் இதில் மிக்ஸ் ஆகுது. இது இந்த கன்வெக்ஷன் நடக்கிறதுனால தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலுமே இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கிழக்கு கடலோர மாவட்டங்களிலிருந்து உள் தமிழக மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக மழைப்பொழிவுகள் என்பது கிடைக்கும். சரி, இது வந்து இந்த மழைப்பொழிவு சுற்று என்பது நம்மளுக்கு முதல் கட்டமாக 3 நாட்கள், இன்றிலிருந்து அடுத்த 3 நாட்கள் தென் தமிழக பகுதிகளில் ஒரு 5லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ளே, மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் ஒரு 3 சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது நம்மளுக்கு பொங்கல் டேஸஸில் குறிப்பிட்ட 3 டேஸில் நம்மளுக்கு ஒரு 6லேருந்து 8 சென்டிமீட்டர் வரைக்கும் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு 10லேருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துடைய வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதிகளில் குறிப்பாக 16லேருந்து 18க்குள்ளே நம்ம எதிர்பார்க்கிறோம். இதற்கு பிறகு தான் ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று இருக்கிறது. இதுதான் இந்த ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழையோட இறுதி நிகழ்வாகவும் அதே நேரத்தில் வந்து தீவிர நிகழ்வாகவும் தீவிர அமைப்பாகவும் இருக்கும். இந்த நிகழ்வானது நம்ம இதுவரைக்கும் வந்த நிகழ்வுகள் கடந்த 2 நிகழ்வுகள் வந்து மாலத்தீவு வழியாக நகர்ந்தது. இந்த நிகழ்வானது இலங்கை வழியாக வந்து குமரிக்கடலில் நிலை பெற்று குமரியை நோக்கி நகர்ந்து பின்னர் திருவனந்தபுரம் கடற்கரைக்கு இணையாக நகர்ந்து அது அரபிக்கடலை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கலாம். இந்த நிலையின் காரணமாக தென் தமிழக பகுதிகளில் வருகின்ற 19, 20, 21, 22, 23 மற்றும் 24 தேதி வரைக்கும் இந்த கன முதல் மிக கனமழையை விட அதிக தீவிர கனமழைக்கான எச்சரிக்கை தென் தமிழகத்திலும் அதற்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களிலும் கொடுக்கப்படுகிறது. இது எனவே இது பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வாக இருக்கணும். குறிப்பாக இந்த பொங்கல் காலகட்டங்களில் வரக்கூடிய மழையை விட அடுத்ததாக வரக்கூடிய 19லிருந்து 23ஆம் தேதி வரக்கூடிய மழை மிக தீவிரமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக நம்ம தென் தமிழகத்திற்கு 19 முதல் 24ஆம் தேதி வரை முன்னெச்சரிக்கையாக இருப்பதற்காக ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்துருக்கோம். இந்த ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட பகுதிகளில் 19லிருந்து 23ஆம் தேதிக்குள்ளே ஓரிரு இடங்களில் 35 சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது தென் தமிழக பகுதிகளில். அதே நேரத்தில் வந்து மத்திய டெல்டா மாவட்டங்கள் ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் தற்போதைய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அறிக்கையுடன் இணைந்திருங்கள். இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 5 தினங்களுக்கு தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அநேக இடங்களிலும் பரவலாக மழையும், 19ஆம் தேதிக்கு பிறகு இலங்கை அருகாமையில் காற்றழுத்த தாழ்வு நிலை குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகர்கின்ற காரணத்தினால தற்போது வருவது குமரிக்கடல் நிகழ்வாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்வு நெருங்கி வந்து நம்மளுக்கு மழையை கொடுக்கும். இதனால் பாதிப்புகள் அதிகமாக இருக்கலாம். கடந்த 2020க்கு பிறகு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழையாக இது இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது தொடர்ச்சியாக. நன்றி, வணக்கம்.